Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான்னு நிறைய பேர் செல்லமாக குறைப்பட்டுக்கிட்டீங்க, கோவப்பட்டீங்க. என்ன கிரிக்கெட் பக்கமே சாஞ்சிட்டா இப்படி வாங்க கபடி பக்கம்னு. எனிவே கபடி பற்றி ஏதாவது பேசுங்க ஏதாவது பேசுங்கன்னு சொன்னாங்க நிறைய பேர். ரைட், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் டாபிக் ரிலவெண்ட்டாக இருக்கணும் இல்லையா? அதனால் anyway PKL 11 auction any moment announcement வந்துடும் என்றைக்குன்னு. என் கணக்கு கரெக்டாக இருந்தால் மே எண்டு, அடுத்த மாதம் எண்டில் இருக்கணும். அது போக போக பார்ப்போம். ஸோ PKL 11 பற்றி தான் இப்போ பேச போகிறேன். சில ரைடர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்களா ரீட்டைன் பண்ணுவாங்களான்னு. ஏன்னா எல்லாருமே கெட்டிங் ரெடி ஃபார் ஆப்ஷன். எல்லா டீமும் தெலுங்கு டைட்டன்ஸ், டபங் டெல்லிலாம் புது கோச்சை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பழைய கோச்சை நவுத்திட்டு. தமிழ் தலைவாஸ் மட்டும்தான் இன்னும் புது கோச்சை அனௌன்ஸ் பண்ணல, உங்களுக்கே தெரியும். வெயிட்டிங், அதுவும் எனி மொமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்னு நினைக்கிறேன். யார் எடுத்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கல கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் தலைவாஸ் இவர் கோச் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு அவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லி அதை பற்றியே ஒரு டாப்பிக்காக பேசுவோம். எனிவே இப்போ 2 நாள் முன்னாடி ஒரு நேர் போட்டிருந்தார். கடைசியாக நான் போட்டது பவன் ஷெராவத் தமிழ் தலைவாஸ் வர வாய்ப்பு இருக்கான்னு ஒரு வீடியோ போட்டேன். நீங்களும் நல்லா ஆதரவு கொடுத்தீங்க, மிக்ஸ்ட் ரியாக்ஷன். ஒரு நேர் மட்டும் புதுசாக வந்தார். அவர் சொன்னார், உங்களுக்கு கபடி பற்றி ஒன்றுமே தெரில, அது எப்படி நீங்கள் அஷான். நான் அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், PKL 10 ஆப்ஷனுக்கு முன்னாடியே நான் சொன்னேன் பவனை ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு வரையில் 2 கத்தி இருக்காது. அஷான் குமார் வந்து செமிஃபைனல் வரைக்கும் போனது அஷான் குமார் தான் எல்லாரும் கொண்டாடணும். பவன் ஷெராவத்தை வச்சுட்டு நீங்கள் செமிஃபைனல் போனால் எல்லா கிரெடிட்டும் அங்கே தான் போகும். அது இயற்கை, அது எந்த கோச்சும் விரும்ப மாட்டாங்க, எவ்வளோ பெரிய கோச்சாக இருந்தாலும் சரி. அதனால நான் அப்பயே சொன்னேன், அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி PKL 9 injury ஆகி போனார், உங்களுக்கு தெரியும். அது மாதிரி அவர் எடுக்கவும் இல்லை. ஸோ அவர் போட்டிருந்தாரு. அதை நீங்கள் என்ன அவங்க 2 பேருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க. நான் அவங்க 2 பேருக்கும் பர்சனலில் பிரச்சனை பற்றிலாம் நான் பேசவே இல்லை. நான் லாஜிக்கோட கபடி லாஜிக்கோட தான் சொன்னேன், உங்களுக்கே தெரியும் அவர் PKL 10ல் ரீட்டைன் பண்ண மாட்டாங்கன்னு. ஸோ அவருக்கு சேர்த்து இன்னும் சில பேருக்கு உங்களுக்கு டவுட் இருக்கும், ஏன் அவர் ரீட்டைன் பண்ணுறதுக்கு ரீசன் சொன்னேன். இல்லைன்னா இதே சேனலுக்கு போய் பாருங்கள். ரெண்டாவது, அப்படி அவர் அந்த நேர் போட்டிருந்தார் 2 கோடி 30, அது கூட ஆட் பண்ணால் 2.5 கோடி ஜாஸ்தி, அதனால தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னாரு. அப்படின்னா ஆப்ஷனுக்கு வந்தார கேட்டகரி 3 30 லட்சத்துல தானே ஸ்டார்ட் ஆச்சு, பிட்டிங்கே பண்ணலையே, ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஃபர்ஸ்ட் டே எல்லாரும் ஒரு நேர் கூட போட்டது என்ன சார் எல்லாரும் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஆப்ஷனுக்கு யாருமே எடுக்கவே இல்லையேன்னு போர்டை கூட தூக்கி காட்டவே இல்லைன்னு ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். பிட்டிங்க்கு போகவே இல்லைன்னு நினைக்கிறேன் பவன் ஷெராவத் தமிழ் தலைவாஸ். எனிவே அது ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக சொன்னேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன் அது சொல்லுன்னு இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்துக்கிட்டு இல்லை, ரைடருக்கு தான் பில்டப் கொடுக்குறேன், ரைடர் தான் முக்கியம். ஏன்னா இப்போ ஒரு 3 பேர் சொல்கிறேன், இவங்க ரிட்டர்ன் பண்ணுவாங்களா ரிலீஸ் பண்ணுவாங்களா, நீங்கள் சொல்லுங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. என்ன கேட்டிங்கன்னா இவங்களாம் ரிட்டர்ன் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 3 பேர் கடை கடைன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மணிந்தர் சிங் ஆரம்பிப்போம், பெங்கால் வாரியர்ஸ். ரைட், ஏன்னா அவர் 2 சீசன் முன்னாடி ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆப்ஷனில் போய் FBMல எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கன்னு. பெங்கால் வாரியர்ஸ் இன்ஃபேக்ட் ஒரு PKL 1லேருந்து விளையாடிட்டு இருக்காரு. PKL 1ல் மணிந்தர் சிங் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் விளையாண்டு கப்பு ஜெயிச்சிட்டாங்க அவங்க. ஆமாம், அப்போ வந்து 2 குரூப்பாக இருந்தது அப்போல்லாம். அப்போ வந்து 16 மேட்ச் விளையாண்டாரு, 130 பாயிண்ட் என்னமோ எடுத்தார் மணிந்தர் சிங். அப்போதுலேருந்து அவரை நோட்டட் எல்லாம் ஆஹா நம்ம அன்ஃபார்ச்சுனேட்லி அதுக்கப்புறம் இன்ஜுரி ஆகிட்டார். 3 சீசன் விளையாடவே இல்லை அவர், PKL 2, 3, 4. அப்புறமா PKL ஃபைனலில் ஆப்ஷனுக்கு வந்தப்போ லீகே எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. இன்னும் எக்ஸ்ட்ரா டீம்ஸ்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது பெரிய லீக் ஆகிடுச்சு. பெங்கால் வாரியர் அவரை திருப்பி வாங்கினாங்க ஆக்ஷனில். அதுக்கப்புறம் no looking back, Bengal Warriors தான் விளாட்றாரு. அண்ட் PKL 7ல் கப்பு வேறு ஜெயிச்சிட்டாங்க அவங்க. அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் சொல்கிறேன். ஸோ PKL 10 முடிஞ்சு போன சீசனில் பார்த்தீங்கன்னா 21 மேட்ச் விளையாடாரு, 198 பாயிண்ட்டு, 4வது ரேங்க் வந்தார். அவங்களால கப்பு ஜெயிக்க முடியல, உங்களுக்கு தெரியும். அது பல காரணங்கள் இருக்கலாம், பர்ஃபார்மன்ஸு. ஸோ அதனால் கண்டிப்பாக மணிந்தர் சிங்கை ரீட்டைன் பண்ணுவாங்க. உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். அடுத்தது யாருப்பா? நவீன் எக்ஸ்பிரஸ், நவீன் குமார் எக்ஸ்பிரஸ். நிறைய பேர் நினச்சிருங்க போன சீசன் நிறையா அவர் நிறையா விளையாடலன்னு. இன்ஜூரி ஆகிட்டார். நிறைய பேர் உங்களுக்கே தெரியும், சில பேருக்கு தெரியல. இன்ஜூரி ஆகிட்டார். அன்ஃபர்கெட்டபிள், அன்ஃபார்ச்சுனேட் தான் சொல்லணும் அந்த இன்ஜுரி. 6 மேட்ச் தான் விளையாண்டார் நவீன் எக்ஸ்பிரஸ் PKL 10ல். எக்ஸப்ஷனல் டேலண்ட் அவர். PKL 8ல் கப்பு ஜெயிச்சாங்க டபங் டெல்லி. அப்போ 210 பாயிண்ட் எடுத்தார் இவர் நவீன். அண்ட் PKL 9ல் ஒரு கேப்டனாகவே ஆக்கினாங்க. அதுக்கு வெரி குட் பிளேயர், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ வேறு அவங்களுக்கு புது கோச் டபங் டெல்லிக்கு ஜோகிந்தர் நர்வால். அவர் இப்போ ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. கண்டிப்பாக நவீன் எக்ஸ்பிரஸ் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தான் வச்சு தான் டீமை பில்டப் பண்ண, அவர் தான் பில்லர். PKL 9லேயே 258 பாயிண்ட் எடுத்தாருங்க. அவங்க பிளே ஆஃப் வரைக்கும் கொண்டு போனதாகட்டும் ரேங்க் 3 வந்தாங்க அந்த PKL 9ல். தமிழ் தலைவாஸ் செமிஃபைனல் போச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக நவீன் எக்ஸ்பிரஸை ரீட்டைன் பண்ணுவாங்க. நவீன் எக்ஸ்பிரஸ் நீங்கள் இந்தியன் கபடி பற்றி, ஏன் உலக கபடி பற்றி எழுதணும்னா 3 பேரை தவிர்க்கவே முடியாது. பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் அண்ட் நவீன் எக்ஸ்பிரஸ். அதுக்கப்புறம் தான் மற்ற பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. இப்போ கரண்ட் லாட்டில் சொல்கிறேன், அதுக்காக பழைய பிளேயர்ஸ் எல்லாம் நான் விடுபடுவாங்க சொல்ல, ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ நவீன் எக்ஸ்பிரஸ் இது க்ரௌடு புல்லர் அண்ட் எல்லாருக்கும் பிடிச்சவர், அமைதி, கோபமே பட மாட்டார், நல்லாயிருக்கும் அவர் விளையாண்டா. கண்டிப்பாக அவர் டபங் டெல்லியில் தான் இருப்பார். ரைட், மனிதர் சொல்லிட்டேன், நவீன் சொல்லிட்டேன், மூணாவது யார் சொல்லு அப்படிங்களா? சொல்லுங்க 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 சொல்கிறேன். உங்களே தெரிஞ்சுக்க நேரம் நம்ம நரேந்தர் கண்டோலா தான். எஸ், அண்ட் 21 மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது முடிஞ்சு போன சீசனில். 195 பாயிண்ட்டு. அவர் எஸ் நோ எஸ் நோ, 5 நிமிஷம் 10 நிமிஷம் பாதி நேரம் விளையாடு, வெளில வா, உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு போட்டு பந்தாடிட்டார் கோச்சு. ஸோ அதனாலே ஒரு ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் காட்ட முடியல. விளையாண்டார் 21 மேட்ச் கொஞ்சம் கொஞ்சம் தான், எதுவுமே 40 நிமிஷம் விளையாண்ட மாதிரி தெரியல. எதிர்ட்டி ஒரு வாட்டியில் ஃபர்ஸ்ட் ரைடு சக்ஸஸ்ஃபுல்லாக 2 பேரும் அவுட் பண்ணிட்டு வந்தோடனே அவர் வெளில கூப்பிட்டுருவா வந்து உட்காரு அப்படின்ட்டு. என்ன பஞ்சாயத்து என்ன நமக்கு தெரியாது. பட் ஒன்று நல்லா தெரியும், இவர் 243 பாயிண்ட் எடுத்தவர் PKL 9ல். PKL 9ல் கபடி தமிழ் தலைவாஸ் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் காரணத்துக்கும் மெயின் காரணம் இவர் தான். அண்டு இவரோட partnership with Ajinkya Pawar, Sagar and Sahil குலியானால தான் இவரை கொண்டு செமிஃபைனலுக்கே நம்ம போனோம். அவங்களும் சீனியர்ஸ், அஜிங்க்யா பவார், சாகர், சாஹில் குலியா நல்லா இவருக்கு ட்ரெயின் பண்ணாங்க, ஒத்துழைச்சாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. நீ எந்த ஒரு பிளேயருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் அந்த பவுண்டரி லைன் மிட் விக்கெட்டில் போய் நீ ஃபீல்ட் பண்ணு துரத்தி விடுறது நான் யார் தெரியுமா அப்படிலாம் காமிச்சாலாம் வேலைக்கு ஆகாது. பட் அந்த 3 பேர் இவருக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக கொடுத்தாங்க. அஷன் குமாரும் நல்ல ட்ரைனிங் ஆகட்டும் இதுவாகட்டும், பவன் ஷெராவத் காமெண்ட்ரி பாக்ஸ் ரொம்ப புகழ்ந்தார் நரேந்திரா, அதுக்கேற்ற மாதிரி பிரமாதப்படுத்திட்டாரு. ஸ்ட்ரெயிட்டாகவே 50 பாயிண்ட் காணுமே PKL 10ல், எங்கே போச்சு? அதே கபடி தான், அதே கோடு தான், அதே மேட்டை தான், அதே 40 நிமிஷம் தான். இன்ஃபேக்ட் ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு ஆயிருக்கு நரேந்தருக்கு. ஏன் போச்சு? நீங்கள் சரியாக யூட்டிலைஸ் பண்ணல, சரியாக விளையாட வைக்கல. அதை யாருமே சரியாக விளையாட வைக்கல. 20 பிளேயர் ஃபர்ஸ்ட் 5-6 மேட்ச்சில் 20 பிளேயர் விளையாட்டாங்க மாற்றி மாற்றி. அதனால தான் அவரால் அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியல. Is star. Pawan Sehrawat இடத்த அவர் நிரப்பிட்டாருன்னா பாருங்கள். பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆனப்போ PKL 9 first மேட்ச்சில் எல்லாரும் கவலைப்பட்டாங்க.
என்ன ஆக போகுது? ஏற்கனவே தமிழ் தலைவாஸ் பற்றி எல்லாரும் சிரிப்பாங்க, இதெல்லாம் ஒரு டீம் வந்துட்டு பாரு விளையாடுறதுக்குன்னு. அந்த நேரத்தில் பவன் வேறு இல்லையா, அவர் தான் மெயின் பில்லர் எடுத்துன்னு போனார். தமிழ் தலைவாஸ் எந்த கோச் வந்தாலும் ஃபஸ்ட்டு இவரை தான் ரீட்டைன் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, ஏற்கனவே இந்த செட்டப்போடே இருந்தவர். ஸோ அதனால் நரேந்தர். அண்ட் PKL 9ல் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவருக்கும் கோச்சுக்கும் ஒரு பந்தம் இருந்ததுன்னா அவுட் ஆகிட்டு வந்து அவர் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பார். ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பார் அவர்கிட்ட, போய் போய் சொல்லு, சாகர்கிட்ட சொல்லு, அஜிங்க பாட்டு சொல்லு, சாயில்கிட்ட சொல்லு, போ ஓ அப்படி இப்படின்னு. அது எதுவுமே காணும். ஒவ்வொரு வாட்டியும் கோச்சு காரணம் நடக்கும், இவர் தனியாக கூட்டு போய் இவர் ஒரு டியூஷன் எடுத்துகிட்டு இருப்பார் கோச்சு. நம்ம நரேந்தருக்கு பாவமாக இருக்கும் அவரை பார்க்க, குழந்தை வரையா சின்ன பையனும் முன்னு கேட்டு ஓமா டீச்சர் ஓகே டீச்சர்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பார். கடைசியில் அவரும் இப்போ டீமை விட்டு போயாச்சு. இப்போது இந்த பசங்கெல்லாம் இன்னும் நல்லா நான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வேறு கிடச்சிச்சு, நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, வியூவர்ஷிப் நிறைய போச்சு, அவ்வளோ ஃபேம் இருக்குது. கண்டிப்பாக இந்தியன் டீம் வரைக்கும் வரணும் அவர் நெக்ஸ்ட் லெவலில். அண்டர் 19 விளையாண்டார், உங்களுக்கு தெரியும். ஈரானில் வேறு போய் ஜெயிச்சுட்டு வந்தாங்க போன வருஷம். மெயின் டீம் வேர்ல்ட் கப் நடக்க போகுது ஜெனரல், அதிலெல்லாம் அவரை நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ளவர் நரேந்தர் கண்டோலா ஃப்ரம் ஹரியானா. இவர் விகாஸ் கண்டோலாலாம் இவர் ஊர் தான், அங்கேருந்து ஒரு கண்டோலா, அவர் விகாஸ் கண்டோலா வந்தாலும் இவர் நரேந்தர் கண்டோலா. குவாலிஃபை ஆனதாகட்டும் செமிஃபைனல் ஆனதுக்கும் main one of the main reason Narender Kandola. Of course Ajinkya Pawar also raiding டிபார்ட்மெண்ட்டில் சொல்கிறேன், வேறு ரைடர் எடுக்கவே இல்லையா. ஸோ முடிஞ்சு போன சீசனில் கூட அவங்க 1 கோடி ரூபா பணத்தை செலவு பண்ணாமல் தான் போனாங்கன்னு நினைக்கிறேன். தீபக் கூடவான்னு எடுத்துக்கலாம், அந்த ஒரு ஹூடா அவரை வேறு மிஸ் பண்ணிட்டாங்க அவங்க, அவர் வேறு அன்சோல்டாக போனார். அண்ட் நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி நான் இப்போ சொன்ன அந்த 3 பேர் ஓகேயா அண்ட் ரீட்டன் பண்ணுவாங்களா இல்லைன்னா என்ன காரணத்தோடு சொல்லுங்கள். சும்மா குத்து மதிப்பாலும் சொல்லுவது, இந்த காரணத்தால் இவரை ரீட்டைன் பண்ண மாட்டாங்க சார் பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு. ஏன்னா ரீட்டைன் பண்ணால் கண்டிப்பாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி வேறு கொடுக்கணும். ஒன்று ஆஸ் it is நரேந்திரங்களாம் கம்மி காசு தான் கொடுத்தாங்க, பார்க்கலாம் போக போகன்னு. ஸோ ஏதாவது ஒரு டாபிக் இருக்கட்டுமே, 3 ரைடரை கொண்டு வந்து அந்த 3 டிஃபெண்டர் வருது பின்னாடியே. நெக்ஸ்ட்டு கபடி பற்றின நெக்ஸ்ட் ஓகே, IPL பற்றி நிறைய பேசுகிறோம். எங்களுக்கு தேவை உங்கள் சப்போர்ட் தான். பிடிக்குதா இல்லையா எனக்காக போய் ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க, ஐல் பி ஹாப்பி. பரிபாத அதுக்கு முன்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.